அடுத்த செய்தியாக யாழ்ப்பாண பதில் அரசாங்க அதிபராக பிரதீபன், மருதலிங்கம் பிரதீபன் நியமிக்கப்பட்டிருந்தவர். அவர் வந்து 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் தேதி யாழ் பதில் அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்டிருந்தவர். அவர் தொடர்ந்து இப்போ அடுத்த இன்றைக்கு இந்த 24 25வது ஆண்டு, இந்த ஆண்டும் தொடர்ந்து பதவியிலே பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது அரசாங்கத்தினுடைய செல்வாக்கு கிடைச்சாதான் சில நடவடிக்கைகள் இப்படி நடக்கும். அவரை கொண்டு வந்து நிரந்தரமான யாழ் அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்டிருக்குது. இது ஒரு நல்லதல்ல. ஒரு அரசாங்க அதிபரும் சரி, ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர் சரி, இவருக்கும் மாற்றங்கள் பெற வேணும். அவர்கள் தொடர்ந்து ஒரு இடத்துல இருந்தால் அங்கு ஊழல் உருவாகும், அங்கு பணியில் எல்லாம் புலையான நடவடிக்கைகள் நடக்கும், செல்வாக்குகள் பயன்படுத்தப்படும், நிறைய பிரச்சனைகளை உருவாக்குறது இப்படி நிரந்தர பணியாளர்கள். அது அப்படித்தான். அதால தான் இந்த அரசாங்கங்கள் கூட 5 5 வருடங்களுக்கு தான் ஒரு அரசாங்கம் தொடர்ந்து இருக்க வேணும் என்று சொல்லி ஒரு கணிப்பொண்டு இருந்து அப்படித்தான் இந்த தேர்தல் வைக்கிறது. 5 5 வருடங்களுக்கு ஒரு அரசாங்கம் இருக்கணும். 5 வருடத்தால தேர்தல் மக்கள் தீர்மானித்தால் அடுத்த தரம் இருக்கலாம்.